நீங்க யாரும் தப்பா எடுத்துக்கலன்னா நம்ம தோழர்களையும் உங்களுக்கு கொடுக்க சொல்லட்டுமா? கொஞ்சம் கொஞ்சம் ஆ? சீக்கிரம் முடிஞ்சிரும், அதுக்கு கேக்குறேன். கொடுக்க சொல்லட்டுமா? அப்ப நான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன், இங்க நம்ம தோழர்கள் கொடுப்பாங்க, பரவாயில்லையா? தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்க, அதுக்கு சொல்றேன். ஆ? நீங்க யாரும் தப்பா எடுத்துக்கலன்னா நம்ம தோழர்களையும் உங்களுக்கு கொடுக்க சொல்லட்டுமா? கொஞ்சம் கொஞ்சம் ஆ? சீக்கிரம் முடிஞ்சிரும், அதுக்கு கேக்குறேன். கொடுக்க சொல்லட்டுமா? அப்ப நான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன், இங்க நம்ம தோழர்கள் கொடுப்பாங்க, பரவாயில்லையா? தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்க, அதுக்கு சொல்றேன். ஆ? நீங்க யாரும் தப்பா எடுத்துக்கலன்னா நம்ம தோழர்களையும் உங்களுக்கு கொடுக்க சொல்லட்டுமா? கொஞ்சம் கொஞ்சம் ஆ? சீக்கிரம் முடிஞ்சிரும், அதுக்கு கேக்குறேன். கொடுக்க சொல்லட்டுமா? அப்ப நான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன், இங்க நம்ம தோழர்கள் கொடுப்பாங்க, பரவாயில்லையா? தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்க, அதுக்கு சொல்றேன். ஆ?